வணக்கம் உறவுகளே, அக்ரிகல்ச்சர் வெஹிக்கிள் இன்னைக்கு ஒரு ஸ்வராஜ் டிராக்டர் தான் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த டிராக்டரோட முழு விவரங்களை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு போட்டு வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம போடக்கூடிய எந்த வீடியோவாக இருந்தாலும் சரி உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க இந்த டிராக்டரை பற்றி பார்க்கலாம். இந்த டிராக்டர் பார்த்தீங்கன்னா Swaraj 735 FE tractor. இந்த டிராக்டரோட மாடல்னு பார்த்தீங்கன்னா 2004. இந்த டிராக்டரோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்னு பார்த்தீங்கன்னா டாப்பு ஊக்குப்பெட்டு மட்டும்தான் இருக்குது, மித்தபடி வேறு எதுவுமே இல்லை இந்த டிராக்டரில். இந்த டிராக்டரோட டயர்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ரெண்டும் ஒரு 85% இருக்குது. பேக் டயர்னு பார்த்தீங்கன்னா ஒரு 50% இருக்குது. இந்த டிராக்டரோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 35 ஹெச்பி கேட்டையில் வருது இந்த டிராக்டர். இந்த டிராக்டர் பார்த்தீங்கன்னா நார்மல் ஸ்டேரிங், நார்மல் பிரேக்கோட தான் வருது. இந்த டிராக்டரோட இன்ஜின் பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குது. டிராக்டரும் நல்லா ஸ்டார்டிங் கண்டிஷனில் இருக்குது. இந்த டிராக்டருக்கு ஓனர் சொல்கிற ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா 1,60,000 ரூபா தான் சொல்கிறாரு. நேரில் வந்தீங்கன்னா பார்த்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காரு. இந்த டிராக்டரோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் வீரசிகாமணிங்கிற இடத்துல தான் இருக்குது. இந்த டிராக்டர் பிடிச்சிருக்கவங்க டிஸ்கிரிப்ஷனில் ஓனரோட கான்டாக்ட் நம்பர் இருக்குது, கால் பண்ணி பேசிட்டு நேரில் போய் டிராக்டரை ஓட்டி பார்த்து டிராக்டர் பிடிச்சிருந்துச்சுன்னா வாங்கிக்கோங்க. இதே போல் நம்ம சேனல் மூலமாக உங்கள் விவசாய உபகரணங்கள், பழைய டிராக்டர் எதுவும் விற்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் அபவுட்டில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது, கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.